Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா.
காரணமாக அதிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில நேற்று இரவிலிருந்து பெய்த மழை காரணம், தொடர் கனமழை காரணமாக கோவை குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு ஆஹ் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த அருவியில் கூடிய அந்த வெள்ளமான ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய காட்சிகள் தான் நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த வெள்ள குறிப்பாக இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக கோவை குற்றால அருவிக்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருவதற்கு வனத்துறை தடை விதித்திருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த இரண்டு வாரங்களாகவே ஒவ்வொரு மலை சிறுவாணியொட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து தொடர் கனமழை பெய்யும் காரணமாக கோவை குற்றால அருவி கடந்த இருபத்தி ஏழாம் தேதியே மூடப்பட்டிருந்தது. அடுத்த அறிவிப்பு வரும் வரை பொதுமக்கள் யாரும் கோவை குற்றால அருவிக்கு வர வேண்டாம் என்று வனத்துறை ஒரு அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க. அந்த வகையில தற்போது யாரும் அனுமதிக்கப்படல. கோவை குற்றால அருவிக்கு எல்லையிலே வனத்துறை தடுப்புகள் அமைத்து பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாரும் வராத வண்ணம் தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அந்த பகுதிக்கு மறைமுகமாக யாரும் வந்துவிடாமல் இருக்கிறார்கள். தொடர் கண்காணிப்புகள் வனத்துறை ஏற்பட்டிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.